சென்னையோட செகண்ட் Airport எங்க பில்ட் பண்ணலாம்னு ஃபர்ஸ்ட் ஒரு நாலு பிளேஸ் சஜஸ்ட் பண்ணாங்க. அது எந்தெந்த பிளேஸ்னு உங்களுக்கு தெரியுமா? திருப்போரூர், மதுராந்தகம், பன்னூர் அண்டு பரந்தூர். லாஸ்டா பரந்தூரை தான் ஃபைனல் பண்ணாங்க. அது ஏன்னு தெரியுமா? பெரிய பில்டிங் இருக்கக்கூடாது, நெக்ஸ்ட் இண்டஸ்ட்ரியல் இருக்கக்கூடாதுங்க Airport வர்றதுனால. அதனால பரந்தூர்ல தான் அந்த மாதிரி எதுவுமே அவங்க எதிர்பார்த்த மாதிரி எந்த பில்டிங்கும் இல்லை, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலும் இல்லை. அதனால தான் பரந்தூரை ஃபைனல் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம சென்னை சென்ட்ரல்ல இருந்து அறுபத்தெட்டு கிலோமீட்டர், ரெண்டு மணி நேரம் தாங்க டிராவல். அதே மாதிரி இப்ப இருக்க ஏர்போர்ட்ல இருந்து ஒன்றரை மணி நேரம் மட்டும்தாங்க டிராவல். பரந்தூர் பக்கத்துல இருந்து பெரிய டிஸ்ட்ரிக்ட்னு பார்த்தா காஞ்சிபுரம் தாங்க. Kanchipuram to Parandur travelling time பார்த்தா முக்கால் மணி நேரம் தான், கிட்டத்தட்ட பதினாறு கிலோமீட்டர் தாங்க. இதனாலேயே இதை வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க பரந்தூரை அப்படின்னு பேசிக்கிறாங்க. பட் ஆனா மழை காலத்துல அங்க நிறைய தண்ணி நிக்கும்னு பேசிக்கிறாங்க. இப்ப உள்ள சென்னையில இருக்க சிட்டியில இருக்க மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டே மழை பெஞ்சா நிறைய தண்ணி வந்து நிக்குது. பட் ஆனா இது ஆல்ரெடி விவசாய பூமியில வந்து கட்டுறதால தண்ணி நிறைய நிக்குது, இதனால விவசாயமும் அழிஞ்சிரும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் போராட்டமும் பண்ணிட்டு இருக்காங்க. சென்னையில ஆல்ரெடி இருக்க ஏரியெல்லாம் பில்டிங் கட்டி ஃப்ளட்டு வந்து நிறைய பேர் அழிஞ்சும் போயிட்டாங்க. கிட்டத்தட்ட இந்த Airport கட்டுறதுக்காக இருபதாயிரம் கோடி வந்து ஒதுக்கியிருக்காங்க. நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தோரு ஏக்கர் கட்டலாம்னு இருக்காங்க. அதுல பன்னெண்டு ஏரி அழிய போகுதுன்னு சொல்றாங்க. இதுல மூணாயிரம் ஏக்கர் வந்து விவசாயம் பண்ற இடம்னு சொல்லியிருக்காங்க. இந்த Paranthur Airport வர்றதுனால பதிமூணு கிராமம் வந்து அடி வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. நேத்து கூட டிவிகே கட்சி தலைவர் விஜய் பரந்தூர் மக்களை பார்த்துட்டு வந்தாரு. விஜய் Airport வரக்கூடாதுன்னு விவசாயம் பண்ற மக்கள் பாதிப்பாங்கன்னு சொல்றாங்க. அப்படி சொல்றவரு ஆனா Annamalai என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி விவசாய பூமி அழியும்னு சொல்றீங்க, பட் ஆனா Airport வர்றதுக்கான இடத்த நீங்க சொல்லுங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த வீடியோ பாக்குறவங்க கமெண்ட்ல Airport வர்றதுனால நல்லதா இல்ல ஆபத்தா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விவசாயத்தை காப்பாற்றணும்னா இங்க Airport வரக்கூடாதுன்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இங்க Airport வர்றதால தமிழ்நாடு வளர்ச்சி அடையும்னு சொல்றாங்க. விவசாயத்தை அழிச்சுதான் தமிழ்நாடை வந்து காப்பாற்றணும்னு நிறைய பேர் யோசிக்கிறாங்க. அது என்னன்னு நீங்க தான் முடிவு சொல்லணும் கமெண்ட்ல.